அனைவருக்கும் வணக்கம். முன் ஜென்மத்தில் ஒருத்தவங்களுக்கு சாபம் பெற்றிருந்தாங்கன்னா எந்தெந்த கிரகம் வந்து கெட்டு போயிருக்கணும். இப்போ குரு கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா தெய்வ குற்றத்திற்கு வந்து ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உண்டாகும். அது மாதிரி சந்திரனும் சுக்கிரனும் கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னா பெண்களோட சாபம் அதிகமாக வந்து வாங்கியிருப்பாங்க. பெண்களோட சாபம் வந்து அப்படின்னா பெண்களுக்கு வந்து சாப்பாடு போடாமல் அதிகப்படியாக வேலை வாங்குறது, வீட்டு வேலை வாங்குறது, அவங்களுடைய திருமண வாழ்க்கையில் ஏதாவது உள்ளே புகுந்து கெடுக்கிறது, இல்லை அவங்கள திருமணம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்துறது, இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து முன் ஜென்மத்தில் அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்துச்சு அவங்க செஞ்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த சாபம் வந்து வரும். செவ்வாய் வந்து பலம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அவங்க வந்து ரொம்ப பயந்த சுபாவம் உடையவங்களாக வந்து இருப்பாங்க. அது மாதிரி சனியோட பலம் வந்து குறைஞ்சிருந்துச்சு, ஒரு சனி கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னா பசுமாட்டோட சாபம் வந்து அவங்க அதிகமாக வாங்கியிருப்பாங்க. அது மாதிரி சூரியனும் சனியும் ஒரு ஜாதகத்தில் இணைஞ்சு கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னாலும் அவங்க வந்து ஒரு முன் ஜென்மத்தில் தந்தையின் சாபத்தை வந்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை பெற்றிருப்பாங்க. சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் கெட்டு போயிருந்துச்சுன்னா பெண்களால் பிரச்சனை ஏற்படும்னு சொல்லுவோம். ஆனால் அதே நேரத்தில் நாயும் கடிக்கும். சுக்கிரன் கெட்டு போயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாய் கடிக்கும்.